விழுப்புரம் மாவட்டம் மேல்பாதி கிராமத்தில் அமைந்துள்ள திரௌபதி அம்மன் கோவில் திறக்கப்பட்டதைத் தொடர்ந்து பட்டியலின மக்கள் சாமி தரிசனம் செய்தனர். இரண்டாண்டு போராட்டத்திற்கு பிறகு சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவின்படி போலீஸ் பாதுகாப்புடன் கோவில் நடை திறக்கப்பட்டது. ஆனால் பட்டியலின மக்கள் கோவிலுக்குள் செல்ல ஒரு தரப்பு மக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். கோவில் முன் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போலீசார் எதிர்ப்பு தெரிவித்த மக்களை சமரசம் செய்தனர். மேல்பாதி கிராமத்தில் பதற்றமும் பரபரப்பும் நிலவும் நிலையில் வெள்ளிக்கிழமை சாமி தரிசனம் செய்ய ஒரு தரப்பு முடிவு செய்துள்ளனர்.
வீடு முக்கியஸ்தெல்லாம் கூடி பேசணும். பேசுனதுக்கு நம்ம அந்த சாமிக்கு உகந்த நாள் வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை சொன்னால் அவங்க கேட்கல. அதனால் நாங்கள் வெள்ளிக்கிழமை போகிறதா முடிவு பண்ணிக்கிறோம் சார். ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணுற மாதிரி நாங்கள் இல்லை. ஒரு ஆறு வாரமாலாம் என்னவோ நாங்கள் அது வந்து சாமி கோயில் திருவிழா நடக்கும்போது பண்ணுவோம். இப்போ நாங்கள் அமைதியாக தான் நாங்கள் எந்த எப்படி இது பண்ணோமோ அதே மாதிரி அமைதியாக நாங்கள் அவங்க விருப்பப்படி போய் உள்ளே போய் சாமி கும்பிட்டு பூஜை பண்ணுறவங்க பூஜை பண்ணுவாங்க. நாங்கள் எதுவும் இனிமேல் நாங்கள் தடை வச்சு ஒன்றும் பண்ண முடியாதுங்க. என்னவோ அரசு என்ன சொல்லுதோ அதுபடி நாங்கள் நடந்துக்கிட்டு தான் போய் ஆகணும்.
இதனிடையே கோவிலுக்குள் சென்று வழிபட்ட மற்றொரு தரப்பு மக்கள் மனம் குளிர அம்மனை தரிசனம் செய்ததாக மகிழ்ச்சி தெரிவித்தனர்.
நல்ல விதமாக திரௌபதி அம்மன் இவர் பத்மராஜா தெய்வத்தை வணங்கி மிக சந்தோஷத்துடன் விபூதி கொடுத்தார்கள். வைத்து கொண்டு சந்தோஷமாக கோயிலை விட்டு வெளியே வந்துவிட்டோம். இது வரைக்கும் நான் போகல. முகமது அஸ்லாம் கலெக்டராக இருக்கும் பொழுது நான் சிரஸ்தாராக இருந்தேன். அப்போ அவர் சொன்னார், செல்வராஜ் உங்கள் ஊர் தானே, கொண்டு வா, நானும் வரேன், கோயில் உள்ளே போகலன்னாங்க. அப்போதைய சூழ்நிலை சரியில்லை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.